ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் பகவானால் பிரவர்த்திக்கப்பட்டது, ஓரான் வழியா வந்தது. அதுல இப்ப திருக்கோட்டியூர் நம்பியோட பிரபாவத்தை பார்த்துட்டு இருக்கோம். உடையவர் முதலியாண்டான் கூரேஸ்வரோட சூழ வரதை பார்த்ததும் தண்டும் பவித்திரமுமா வர சொன்னேனே அப்படின்னு திருக்கோஷ்டியூர் நம்பிகள் கேட்கவும், முதலியாண்டான் என்னுடைய தண்டும் கூரேசர் என்னுடைய பவித்திரமும் அப்படின்னு சொல்லவும் மனசுக்குள்ள சிரிச்சுண்டார் திருக்கோட்டியூர் நம்பி. புன்முறுவல் பூத்திருக்கார். அப்பேற்பட்ட அந்த திருக்கோட்டியூர் நம்பி இந்த உபதேசம் இவர்களொழிய மற்ற யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு சொல்லியிருக்கார். இந்த ரகசிய அர்த்தம் எல்லாமே பகவான், தாயார், சேனை முதலியார், நம்மாழ்வார், ஸ்ரீமன்னாத முனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஸ்ரீ ஆளவந்தார் வரை ஓரான் வழியாக வந்து ஸ்ரீ ஆளவந்தார் மூலமா எனக்கு கிட்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த அர்த்தத்தை இப்போ நான் உமக்கு உபதேசிக்கிறேன். நீரும் எப்படின்னா உம்முடைய இறுதி காலத்துல ஞானமுடைய ஒத்தருக்கு மட்டும் உபதேசிக்கலாம் அப்படின்னுட்டு சொல்றார். இப்படி யாருக்கும் உபதே வேற யாருக்கும் உபதேசிக்க கூடாது, மீறினா நரகம்தான் புகுவீர் அப்படின்னு சத்திய பிரமாணம் வாங்கிக்கிறார் உடையவர்கிட்ட. அப்படி உடையவர்கிட்ட சத்திய பிரமாணம் வாங்கிண்டு இந்த திருமந்திரத்துக்கு அர்த்தத்தை உபதேசிக்கிறார். பிரணவம் நமோ நாராயணாய அப்படிங்கிறது திருமந்திரம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பரம்பொருளாகிய நாராயணனை வணங்குகிறேன், எம்பெருமான் ஒருவனுக்கே உரியவனாகி நான் எனக்கு உரியவன் அப்படிங்கிற நினைவை அகற்றிட்டு எம்பெருமான் ஒருவனுக்கே எல்லா அடிமைகளையும் செய்ய கடவேன் அப்படின்னுட்டு இதனுடைய அர்த்தம். இப்படி அரிய பொருள் எல்லாத்தையும் உபதேசிக்கிறார். அதுக்கப்புறம் அறிய அறிய வேண்டிய பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருமந்திரத்துல இருக்கிற எட்டெழுத்து மந்திரத்துக்குள்ள அனைத்து பொருள்களும் அடங்கிவிடுறது. என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்முடைய ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மா எம்பெருமான் கிட்ட சரண்டர் ஆகணும், எம்பெருமானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டா அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த பலன் நமக்கு பெறறதுக்கு, அந்த பலனை நம்ம அடையறதுக்கு நமக்கு என்னென்ன தடைகள்லாம் இருக்கு, எதெல்லாம் நமக்கு தடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த பலன் தர வழியை தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த பலனை அடையிற வழி என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த அஞ்சு பொருளையும் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நலம் தரும் சொல்லாகிய திருமந்திரம் இருக்கே, அதனோட பொருள் எல்லாம் சந்தேகமற தெரியும் அறியும்படி உபதேசிச்சார் நம்பி உடையவருக்கு. அது மட்டும் இல்ல, ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகத்தை காக்கும் காக்கிறவனும் அவன்தான், பிராட்டியை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாதவனும் அவன்தான், அழிவற்றவன், எல்லாருக்கும் நல்ல அறிவு அளிச்சு நல்வழிப்படுத்துறவன், விலட்சணமான திருமேனியை உடையவன், அதாவது அப்ராக்கிருத திருமேனியை உடையவன். அப்ராக்கிருதம் அப்படின்னா, பிராகிருதம் அப்படின்னா கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்க முடியும். இப்ப கோவிலுக்கு போனா அர்ச்சாமூர்த்தியா எம்பெருமான் இருக்கான், அவனை சேவிக்கலாம். அதே மோட்சத்துல அப்ராக்கிருதமான திருமேனி இங்க இருக்கிற இந்த ஊனக்கண்ணால பார்க்க முடியாது, மோட்சத்துக்கு போய் தான் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட அப்ராக்கிருத திருமேனியை உடைய உடையவன், அளவற்ற திருக்கல்யாணங்களையும் உடைய உடையவன் அந்த எம்பெருமான். அது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற உயிர் உள்ளது உயிர் அற்றது எல்லாத்தையும் சேதனா சேதனம்னு சொல்றோமே, அப்படி எல்லாத்தையும் படைச்சு அது எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள அனுப்பிரவேசிச்சு அந்தர்யாமியா இருக்கிறவன் அந்த எம்பெருமான் தான் அப்படிங்கிற இந்த ஆழ் பொருள்கள் எல்லாத்தையும் உடையவருக்கு அள்ளி அள்ளி உபதேசம் பண்றார். அப்படி பண்ணும்போது பகவானை அடையிற மார்க்கத்தையும் சொல்றார். அப்படி எல்லாத்தையும் அர்த்தத்தை, திருமந்திரத்தினுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை அப்படி சொல்லியிருக்கார் நம்பிகள். அதை தொடர்ந்து இந்த திருமந்திரத்தினோட பலன்களை இப்படித்தான் இல்லை, இந்த திருமந்திரம் ஒன்ன நம்ம தெரிஞ்சுட்டோம், அதனுடைய அர்த்தங்கள் அவ்வளவு விசேஷமான அர்த்தங்கள், அளவு கடந்த அர்த்தங்கள் பொதிந்தது அது. அப்பேற்பட்ட அர்த்தங்கள் எல்லாத்தையும் நன்னா உபதேசிச்சிருக்கார். இவ்வளவு அர்த்தங்களையும் கேட்ட உடையவருக்கு மனசுல சந்தோஷமான சந்தோஷம், ஆனந்த வெள்ளத்துல மூழ்கிட்டார் உடையவர். இப்பேற்பட்ட அர்த்தங்கள் இருக்கே, இப்பேற்பட்ட இந்த திருமந்திரத்தினுடைய அர்த்தங்களை கே தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் பட்டதெல்லாம் கஷ்டமே இல்லை. எப்படி அன்ன ஆகாரம் இல்லை, ஊன் உணவு இல்லாம, உண்ண உண்ண உணவு இல்லாம அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரே, அதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு விட்டார். அந்த அளவுக்கு இதனுடைய அர்த்தம் அவருக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்த உடனே இது எல்லாத்தையும் கேட்டுன்ட்டுட்டு ஆச்சாரியனை சேவி நன்னா சேவிச்சுட்டு வெளியில வரார். வந்தா ஆஹா, இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கே, இந்த அர்த்தத்தை நம்ம மட்டும் அனுபவிக்கலாமா? இனிப்ப ஒத்தரே அனுபவிக்க கூடாதே. அத மாதிரி இது எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி ஆசை இருக்கிற எல்லாருக்கும் இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுண்டா அவளும் எல்லாரும் இந்த மோட்சத்தை அடையலாமே, உய் அவளும் உய்யும் வழி தெரிஞ்சுண்டு அவளும் உய்யலாமே அப்படின்னுட்டு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது ராமானுஜருக்கு. இப்படி நான் வந்து நடந்து நடந்து நீர் இல்லை சோறு இல்லைன்னு கிடந்து கிடந்து இப்படி நம்ம பண்ணினா மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியுமா? பகவான் அடையிற மார்க்கம் ரொம்ப எளிமையானதா இருக்கு. அதனால இந்த உலகத்துல பிறந்து பிறந்து இறந்து இறந்து இந்த உலக சேத்துல உழண்டுன்னு இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் பிறவிக்கடலிலிருந்து கரையேறி பகவானை அடையிறது எப்படி? எப்போ அவெல்லாம் அடைய முடியும்? நம்மள மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட்டு அறிஞ்சிக்க முடியுமா ஆள் பொருளை அப்படின்னு மனசுல ஒரே கலக்கம். உடனே திருக்கோட்டியூர் சௌமிய நாராயண பெருமாளை போய் சேவிக்கிறார். சேவிச்சுட்டு அப்ப அங்க நரசிம்ம சுவா பெருமாளுக்கு உற்சவம் நடந்துட்டு இருக்கான். அப்போ அந்த உற்சவத்துக்கு வந்த பேர் ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அவளுக்கு இந்த உடையவர் வந்து இந்த அர்த்த விசேஷங்கள்லாம் தெரிஞ்சுண்டுட்டார் அப்படின்னுட்டு பல பேருக்கு தெரியவும், ஆஹா நமக்கும் இந்த அர்த்த விசேஷம் கிடைக்காதா, நமக்கும் மோட்சம் கிட்டாதா அப்படின்னு ஏக்கத்தோட எவ்வளவோ பேர் வந்திருக்கா. அவ வந்து அவ உடையவரை சேவிக்கிறா. சேவிச்சதும் அவ எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கும் இந்த அர்த்தங்களை உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னுட்டு ஆசையோடு அவளும் கேட்கிறார் உடையவர்கிட்ட. அவரும் ஆசையோட கேட்கிறவா எல்லாருக்கும் எந்த ஒரு வரம்பும் இல்லாமல், என்ன ஒரு வருஷ காலம் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் வரணும் பண்ணணும், ஒரு மாச காலம் உண்ண உணவு நீர் இன்றி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த வரைமுறையும் இல்லாம அவர் இந்த திருமந்திர அர்த்தத்தை எல்லாருக்கும் தானம் பண்ணினார் அங்க திருக்கோட்டியூர்ல. அப்படி அவர் தானம் பண்ணின போது பரமபதத்துல இருக்கிற நிலைக்கதவே திறந்துன்னு கொடுத்தான். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் அந்த அர்த்த விசேஷத்தை சொல்லியிருக்கார். அது மூலமா தான் எல்லாரும் காரை கருணை ராமானுசன் இவர்தான் அப்படிங்கிறத மெய்ப்பிச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல இந்த அர்த்த விசேஷங்களை கேட்ட எல்லாருக்கும் மனசுல அவ்வளவு ஒரு ஆனந்த கூத்தாடி இருக்கா எல்லாருக்கும். அதத்தான் மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலை முப்பத்தேழுல சாதிக்கிறார். ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் எதிராசர் இன்னருளால் பாலருகில் ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பறுத்தார் பின் அப்படின்னு சாதிச்சிருக்கார். இப்படி ராமா உடையவர் செஞ்சதை கேட்ட உடனே நம்பிகள் திடுக், அவருக்கு ஒரே திடுக்கிட்டார். கண்ணுலேருந்து அப்படி கோபம் கொப்பளிச்சுண்டு வருது. உடையவரை வர சொன்னார். குருவை வந்து அவரும் குருவை வந்து பணிஞ்சார். உடையவர், நான் உமக்கு என்ன சொன்னது சொன்னேன், நீ செய்தது என்ன? குருவின் வாக்கை மீறினால் நரகம்தான் கிட்டும் தெரியுமா என பொறிந்து தள்ளினார் நம்பிக்கிட்ட நம்பிகள் உடையவர்கிட்ட. ஆச்சாரியரின் வாக்கை மீறினால் நரகமே கிட்டும் என்பதை அடியேன் அறிவேன். ஆயின் அடியேன் ஒருவன் நரகம் புகினும் பொருளர் பொருள் உணர்ந்து தினமும் திருமந்திரம் போதி தேவரீரின் திரு திருவடிகளை முன்னிட்டு கொண்டு ஆயிரக்கணக்கானோர் மோட்சம் புகுவர் என்பதில் மகிழ்வு கொள்கிறேன் அப்படிங்கிறார். இப்ப சொன்னதுனால நான் ஒத்தந்தானே நரகம் போவேன். இந்த அர்த்தத்தை கேட்ட எத்தனை பேர் உங்களை நினைச்சுக்கிண்டு மோட்சத்துக்கு போவா, அதனால இத எனக்கு சந்தோஷம்தான், நான் ஒத்த நரகம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றார் உடையவர். சொன்ன உடனே அந்த பதிலை கேட்ட உடனே அதிர்ந்து போயிட்டார் திருக்கோஷ்டியூர் நம்பி. ஆஹா, நம்ம சிஷ்யருக்கு இருக்கிற இந்த கருணை உள்ளம் நமக்கு இல்லாம போயிடுத்தேன்னு மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம், மனசு குளிர்ந்துட்டார் அவர். அந்த நம்மாழ்வார் ஸ்ரீமன் நாதமுனிகள் கிட்ட பவிஷ்யதாச்சாரியார் அப்படின்னு உணர்த்தியவர் இவரே என உணர்ந்து கொண்டார். அவரோ நீர் அப்படின்னு அழ உடையவரை அழைச்சு ஆற தழுவிக்கிறார். இந்த மனம் நமக்கில்லாமல் போயிற்றே என மனம் வருந்தி உடையவரை உச்சி மோர்ந்து பண்றார். எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பார். ஆஹா, நம்ம வந்து இந்த மாதிரி நாலு பேருக்கு சொல்லாம விட்டுட்டோமே, இவ்வளவு தாராள குணமா, நரகம் போனாலும் பரவாயில்ல மற்ற பேர் மோட்சம் போவா அப்படின்னுட்டு இந்த அளவுக்கு இருந்திருக்காரே நமக்கு சிஷ்யரா இருந்துண்டு அப்படின்னு ஒரே சந்தோஷம் திருக்கோஷ்டியூர் நம்பிக்கை. தன்னுயிர் தன்னை கொண்டு தான் பிழைத்திடுவதன்றி மண்ணுயிர்க்கு இறங்கி தன்னை மைந்தனே மாய்க்கப்புக்கார். இந்நிலத்து இல்லை இல்லை ஏழுலகத்தும் இல்லை பன்னரும் குணத்ததாய் என்று ராமானுஜரை வாழ்த்தி ஏழு உலகத்திலையும் எவர் உமக்கு நிகர், எம்பெருமான் கருணைக்கடல்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. ஆனா அதை உங்ககிட்ட உங்ககிட்ட தான் அதை நான் பாக்குறேன். நீரே அவர், அந்த பவிஷ்வதாச்சாரியாரும் நீரே, பகவானும் நீரே எப்படின்னு ஆற தழுவிக்கண்டு எம்பெருமானாரே அப்படின்னு வாஞ்சையோட அழைக்கிறார். எப்படி இருக்கும் ராமானுஜருக்கு? எப் எப்ப நமக்கு எப்படியெல்லாமோ உபவாசமெல்லாம் இருக்க வச்சு நம்மளை பதினெட்டு தரம் வரவழைச்சு எல்லாம் பண்ணினவர் இன்னைக்கு ஆற தழுவிண்டு எம்பெருமானாரே அப்படின்னு வாஞ்சையோட அழைக்கிறார். அது மட்டும் இல்ல, இது இது வரைக்கும் வைஷ்ணவ தரிசனம் அப்படின்னும் வைதீக மதம் அப்படின்னும் அழைக்கப்பட்ட இந்த நமது தரிசனம் இனிமேல் எம்பெருமானார் தரிசனம் என்றும் ராமானுச சித்தாந்தம் என்றும் அழைக்கப்பட கடவது அப்படின்னு அருளி செஞ்சிருக்கார். யாரு? திருக்கோஷ்டியூர் நம்பி. உடையவரை அந்த அளவுக்கு அவர் புகழ்ந்து பண்ணியிருக்கார். எம்பெருமானாரே, உமக்கு இன்னும் ஒரு ரகசிய அர்த்தம் சொல்லுவதா எண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறார். இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் உங்களுக்கு நான் ரகசிய அர்த்தம் நிறைய சொல்ல போறேன் அப்படின்னு வேற சொல்றார். அப்போ ஏகாந்தம் சென்று ஏகாந்தமாய் வாரும் அப்படின்னும் பணிச்சுட்டார். சரின்னுட்டு ராமானுஜர் ரொம்ப சந்தோஷத்தோட குருவை சேவிச்சுட்டு திருப்பியும் ஸ்ரீரங்கம் வந்து நடந்த சம்பவத்தெல்லாம் பெரிய நம்பிகள் மூலமா தானே இதெல்லாம் கிடைச்சது. பெரிய நம்பிகள் கிட்ட சொல்லி ஸ்ரீரங்கநாதரை போய் சேவிச்சு அன்னும் திருப்பியும் அரங்கனுடைய பணியை தொடர்ந்திருக்கார். இன்னும் சொன்ன அர்த்தங்கள் எல்லாத்தையும் நம்ம மீ நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.